அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சகல மக்களையுமே வசியம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வசியமை செய்கிற முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது இன்றைய காலகட்டங்களில் இந்த வசிய மைக்கு வந்து ஒரு டாப்பில் இருக்குது. சரி, ஏன்னு வச்சுக்கோங்க, செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், குடும்பங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னா வசீகர சக்திங்கிறது ஒன்று தேவை. சரிங்களா? இந்த வசீகர சக்திகள் சில பேர்களுக்கு வந்து இயற்கையாகவே அந்த வசீகர சக்தி வந்து இருக்கும். அந்த வசீகர சக்தியை வந்து அவங்க என்ன செய்வாங்க, வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி அடைவாங்க. சரிங்களா? இரண்டாவது பார்த்தீங்கன்னா, சில பேர்கள் செயற்கையாகவே அந்த வசீகர சக்தியை தன்னுடைய உடம்புக்குள்ளே கொண்டு வருவாங்க. சரிங்களா? அதற்கு தான் என்னென்னா மைமுறைகள். சரிங்களா? சில மூலிகைகள் வசியத்தை தரக்கூடிய சில மூலிகைகளை கருக்கி மை பக்குவத்தில் அரைச்சி அந்த மையை நம்ம பயன்படுத்தும் போது இயற்கையாகவே நம்ம என்ன செய்ய முடியும், செயற்கையாக என்ன செய்ய முடியும்னா அந்த மூலிகைகளுடைய வசிய சக்தியை நம்ம இந்த உடம்புக்குள்ளே கொண்டு வந்து நம்மளும் நினைத்த காரியங்களை நம்மளால் நடத்தி வச்சுக்கிற முடியும். சரிங்களா? இதுதான் செயற்கையாக பண்ணக்கூடிய வசிய முறைகள். சரிங்களா? செயற்கையாக வசியங்களை உருவாக்கக்கூடிய முறைகள் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் சொல்லக்கூடிய முறைகள் மூலிகைகளை வச்சு உருவாக்கக்கூடியது. சில இது வந்து மந்திரங்களை வச்சு என்ன செய்ய முடியும், நம்ம உடலுக்குள்ளே நம்ம அந்த வசீகர சக்தியை கொண்டு வர முடியும். இயந்திரங்கள், தாயத்துகள், சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நம்ம செயற்கையாக நம்ம என்ன செய்ய முடியும்னா நம்ம உடலுக்குள்ளே நம்ம இந்த உடம்புக்குள்ளே நம்ம என்ன செய்ய முடியும்னா அந்த வசீகர சக்தியை நம்ம கொண்டு வர முடியும். சரிங்களா? அதே போல் இந்த வசியமையை நம்ம பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த நான் சொல்லக்கூடிய இந்த வசிய மையை எல்லாருமே சக மக்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். சரிங்களா? இவங்க தான் பயன்படுத்தணும், அவங்க தான் பயன்படுத்தணுங்கிற கட்டாயம் விதிமுறைகள்லாம் கிடையாது. சிறியோர்கள் முதல் பெரியோர் வரை எல்லாருமே பயன்படுத்தலாம். என்னென்னா நம்ம இன்றைய காலகட்டங்களில் முகத்தில் ஒரு வசீகரத்தன்மை இருந்தால்தான் செய்கிற செயல்ல இருந்து செய்கிற தொழிலில் வந்து எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு வெற்றி அடைய முடியும். சரிங்களா? அதனால தான் இன்றைய காலகட்டம் எல்லாருமே இந்த வசிய மையை வந்து பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? நம்மளுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவங்க வந்து ரகசியமாக எல்லாருமே இந்த வசிய மையை வந்து பயன்படுத்துவாங்க. சரிங்களா? கடைகள்லையும் சரி, செய்யக்கூடிய தொழில்கள்லையும் சரி, குடும்பத்திலையும் கணவன் மனைவிமார்கள் கூட என்ன செய்கிறாங்கன்னா குடும்பத்தினுடைய ஒற்றுமைக்காக இந்த மையை வந்து எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? இந்த மையம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னாலும் இந்த கணவன் இந்த மையை பயன்படுத்தலாம். மனைவி வந்து உங்களுடைய பேச்சு கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக மனைவி இந்த மையை பயன்படுத்தலாம். சரிங்களா?
கணவன் வந்து இந்த மையை பயன்படுத்தலாம். இரண்டு பேருமே தன்னுடைய கணவனோ மனைவியோ சொல் பேச்சு கேட்கறதுக்காக இரண்டு பேருமே இந்த குடும்ப ஒற்றுமைக்காக இந்த மையை பயன்படுத்தலாம். இரண்டாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காதலன் காதலிகள் வந்து நம்மளுடைய காதலனோ காதலிகளோ வந்து நம்ம மேலே அன்பும் பாசமாக இருக்கணும், நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம மேலே அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் உருவாக்குறதுக்காக இந்த மையை என்ன செய்வாங்கன்னா காதலன் காதலியோட பயன்படுத்தலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய எல்லாருமே செய்யக்கூடிய தொழில்களில் வெற்றி அடைஞ்சு பல மடங்கு வந்து வருமானங்களையும் பெருக்கிறதுக்கு இந்த மையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? தொழில் விஷயத்துக்கும் ரொம்ப அற்புதமாக அந்த மையம் என்ன செய்யும்னா வேலை செய்யும். சரிங்களா? அதனால இந்த மையம் வந்து தொழில் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே இந்த மையை பயன்படுத்தலாம். சரிங்களா? தொழிலெலாம் பயன்படுத்தினோம்னா நம்ம யார் இந்த மையை வச்சுட்டு வியாபார இடத்துல உட்காந்துருக்கோமோ அவங்களுக்கு வந்து அந்த கடைக்கு வந்து கூட்டங்கள் அதிகரிக்கும், அந்த நபருக்கு வந்து பேரு புகழ் பெருமைகள் இந்த விஷயங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த மையை நம்ம பயன்படுத்தும் போது எப்படி நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா, இந்த மையை நெத்தி காலையில் குளிச்சுட்டு எப்போதும் போலயே இந்த மையை என்ன செஞ்சிடணும்னா நெத்தியில் வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், வெளியே போகணும். சரிங்களா? இந்த மையை நம்ம வச்சுக்கிட்டு போகிறதுனால எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்குங்க. சுத்தபத்தமாக, அதாவது காலையில் குளிச்சுட்டு எப்போதுமே வேலைக்கு போகும்போது இந்த மையை வச்சுட்டு போங்க. சரிங்களா? இந்த மையை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா அசைவங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த மையை வச்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா அசைவம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த மையை அழிச்சிட்டு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு அசைவம் சாப்பிடுங்க. ஏன்னா மையை வச்சுக்கிட்டு அதுக்குண்டான மரியாதைகளை நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அப்போ தான் அந்த மை நம்மளுக்கு வேலை செய்யும். சரிங்களா? அதனால் ஒரு காரியத்துக்கு நீங்கள் போகிறீங்க, அந்த காரியம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த காரியத்தை நினச்சிக்கிட்டு அந்த மையை நெத்திய புருவ மத்தியில் எடுத்து வச்சுக்கிட்டு போனாலும் மை என்ன செய்யும்னா அற்புதமாக அந்த காரியத்தை என்ன செய்யும்னா நம்மளுக்கு வெற்றியோடு நடத்தி கொடுக்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மைகளை பற்றி தான் நான் இன்னைக்கு எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லாமல் நம்ம இன்றைக்கும் என்னை தேடி வர்றவங்களுக்கு இந்த மை முறையை தான் நான் பயன்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மையில் எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லாமல் தான் உங்களுக்கு நான் என்ன செஞ்சேன்னா இன்னைக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். சரிங்களா? மையை அரைக்கிறது ரொம்ப எளிமை. சரிங்களா? ஆனால் அதை கொஞ்சம் புத்தி கூர்மையோடு கவனத்தோடு சொல்லக்கூடிய முறையோடு நீங்கள் அந்த மையை நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இந்த மையை இவங்க தான் அரைக்கணும் அவங்க தான் அரைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சரிங்களா? எல்லாருமே இந்த மையை அரைக்கலாம். கொஞ்சம் இந்த மையை அரைக்கிறது மேலே கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். சரிங்களா? கவனம் இருக்கணும். சில மூலிகைகளெல்லாம் அந்தந்த நேரத்தில் அந்தந்த இதில் வந்து பக்குவமாக அதை எடுத்து நம்ம பக்குவமாக என்ன செய்யணும்னா அந்த மைகளை நம்ம அரைக்கணும். அப்போ தான் அது அருமையாக வேலை செய்யும். சும்மா நான் யூடியூப்பில் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக ஏனோ தானோன்னு அதை பண்ணக்கூடாது. பக்தியோடே அந்த மை வேலை செய்யுங்கிற நம்பிக்கையோடு அந்த மையை நம்ம அரைக்கும் போது மையுடைய தன்மையை முழு தன்மையை நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதனால் இந்த மை எப்படி செய்கிறதுங்கிறத வந்து நான் இன்னைக்கு இந்த விஷயத்தை நான் சொல்லித்தரேன். எல்லாருமே பயன்படுத்துங்க.
செய்ய முடியாதவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக இந்த மை வாங்கிக்கிறலாம். சரிங்களா? எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா உங்களுடைய தேவைக்காக தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? நான் என்ன செஞ்சுட்டேன், இந்த மையில் உண்டான ரகசியங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். முடிஞ்சிச்சுன்னா இந்த மையை நீங்கள் நான் இலவசமாகவே உங்களுக்கு சொல்லித்தர்றேன். சரிங்களா? என்னுடைய பிள்ளைங்க சப்ஸ்கிரைபர் ஆகி எல்லாத்துக்குமே நான் இலவசமாகவே நான் இதை சொல்லித்தர்றேன். நீங்கள் எல்லாருமே இதை பயன்படுத்துங்க. சரிங்களா? உங்களால் முடியாத பட்சத்துக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்க, இந்த மையை நம்மள்கிட்ட வாங்கிக்கோங்க, அதுக்கு உண்டான காணிக்கை கொடுத்து வாங்கிக்கோங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா இந்த மையை அரைக்கிறதுக்கு தேவையான மூலிகைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது வெள்ளருக்கு மூலிகை. சரிங்களா? நல்லா நோட் பண்ணிக்கிங்க. முதலாவது வெள்ளருக்கு மூலிகை. இரண்டாவது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வெள்ளை காக்கணம் வேர். சரிங்களா? வெள்ளை காக்கணம்னு ஒரு மூலிகை இருக்குது. சரிங்களா? அந்த மூலிகையுடைய வேர். சரிங்களா? வேர் மட்டும் எடுத்தால் போதும், அந்த இலையெல்லாம் எடுக்க வேணாம். அதை வந்து அந்த வெள்ளை காக்கணத்துடைய வேர். அடுத்து வெள்ளை விஷ்ணு கிராந்தியுடைய வேர். சரிங்களா? அடுத்து என்னன்னா வெள்ளை விஷ்ணு கிராந்தியுடைய வேர். அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்திரகோபம் பூச்சின்னு ஒன்று இருக்கும். அது சிவப்பு கலரில் இருக்கும். சரிங்களா? ஒரு ஒட்டுண்ணி வகையை சார்ந்தது. சரிங்களா? இந்திரகோபம் பூச்சி நான் வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன் அந்த பூச்சி. சரிங்களா? அந்த இந்திரகோபம் பூச்சியை வந்து இது வந்து கிராமப்புறங்களில் வயல்வெளிகள் எல்லாம் இது அதிகமாக காணப்படும். சரிங்களா? இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி கிடச்சிச்சு அப்படின்னா அந்த பூச்சியை வந்து ஒரு 50 பூச்சி என்ன செஞ்சுக்குங்கன்னா எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு பக்குவப்படுத்தி வச்சுக்கோங்க. சரிங்களா? நான் சொன்ன இந்த மூலிகைகளெல்லாம் ஒரு நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்குன்னு இந்த மூலிகை இருக்கிற இடத்துல போய் என்ன செய்யுங்கன்னா அந்த மூலிகைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அந்த மூலிகையுடைய வேற ஆணி வேற அறாமல் என்ன செஞ்சிடணும்னா பிடுங்கி எடுத்துடணும். பிடுங்கி எடுத்துட்டு அந்த மூலிகையுடைய வேர்கள் எல்லாம் என்ன செய்யணும், ஒரு மஞ்சள் நீரில் என்ன செஞ்சுக்கிறணும்னா கழுவிட்டு அந்த மூலிகையுடைய வேரெல்லாம் புது மண் சட்டியில் போட்டு நீங்கள் என்ன செஞ்சிடணும்னா கறி பக்குவத்தில் வர்ற அளவுக்கு மண் சட்டிகளை போட்டு அது மேலே ஒரு மூடியை போட்டு என்ன செஞ்சிடணும்னா அடுப்பு வச்சு கீழே என்ன செய்யணும் விறகு வச்சு எரிச்சோம் அப்படின்னா அந்த மூலிகை பானைக்குள்ளே இருக்கக்கூடிய வேர்கள்லாம் என்ன செஞ்சிடும்னா கறி பக்குவத்தில் வந்துடும். அந்த கறி பக்குவத்தில் வரக்கூடிய நிலைகளில் இருக்கக்கூடிய அந்த வேர்களை அப்படியே அந்த அடுப்பில் இருந்து எடுத்து கல்வத்தில் போட்டு நல்லா நைஸ் பக்கத்தில் இடித்து எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் இடித்து அரைச்சி நல்லா தூள் பண்ணி வச்சுக்கோங்க, பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சுட்டு என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, இதோட அத்தரு, புனுகு, ஜவ்வாது, கோரோசனை, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இதெல்லாம் சேர்த்து அந்த வேர் கறி பக்குவத்தில் அரைச்சி வச்சுருக்கீங்கள வேர் இதெல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா ஒரு மணி நேரம் நல்லா அரைக்கணும். அரைச்சி முடித்த பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இந்த மையோட சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கிறணும்னா ஏரழிஞ்சல், சரிங்களா? ஏரழிஞ்சல் தைலம்னு ஒன்று கேளுங்க. நாட்டு மருந்து கடையில் ஏரழிஞ்சல் தைலம்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். சில ஊர்களில் வந்து கிடைக்காது. அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சிடணும்னா ஏரழிஞ்சல் விதை வாங்கி குழி தைலம் இறக்கி அந்த ஏரழிஞ்சலுடைய தைலத்தை நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். சரிங்களா? இந்த ஏரழிஞ்சல் தைலம் தான் வசிய விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? பசு நெய்யை காட்டிலும் இந்த ஏரழிஞ்சலுடைய தைலம் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? இந்த ஏரழிஞ்ச தைலம் விட்டு நம்ம என்ன செஞ்சிடணும்னா எல்லாத்தையும் நல்லா மை பக்குவத்தில் நல்லா அரைக்கணும். இந்த மையை அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அரைக்கணும். எந்த ஒரு சிந்தனையும் வரக்கூடாது. இப்போ நல்லா மனசை ஒருநிலைப்படுத்தி மை மேலே தான் கவனம் பூரா இருக்கணும். சரிங்களா? கவனம் பூரா இருந்து அந்த நான் சொல்ல ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யணும்னா அரைக்கணும். சொல்லிக்கிட்டே அந்த மையை அரைக்கணும். அரைச்சி முடித்து அந்த மை பக்குவத்தில் நல்லா திரண்டு எல்லா பொருளும் ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா மை பக்குவத்தில் வந்த பிறகு அதை என்ன செய்றீங்கன்னா, ஒன்று செப்பு டப்பா இருந்துச்சு அப்படின்னா செப்பு டப்பால சேமிச்சு வைங்க. அந்த மையை வலிச்சு செப்பு டப்பா இல்லை அப்படின்னா கொம்பு சிமிழ்னு சொல்லிட்டு கேளுங்க. மாந்திரிகர் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பகுதிகளில் வந்து கொம்பு சிமிழ் கிடச்சிச்சு அப்படின்னா, ஏன்னா கொம்புகளில் சீவி அந்த சிமிழ் மாதிரி வச்சுருப்பாங்க. சரிங்களா? அந்த சிமிழ் கிடச்சுன்னா அந்த கொம்பு சிமிழில் எடுத்து பக்குவப்படுத்தி, அது கிடைக்காத பட்சத்துக்கு செப்பு டப்பா ஒன்று வாங்கி அந்த செப்பு டப்பாவில் அந்த மையெல்லாம் வலிச்சு வச்சுட்டு உங்களுடைய பூஜை ரூமில் அதே பௌர்ணமி நாள் அன்னைக்கு இரவு என்ன செய்றீங்கன்னா, இரவு என்ன செய்யணும்னா அந்த மைக்கு ஒரு பூஜை போட்டுருங்க. என்னென்னா அந்த மைக்கு பக்கத்தில் ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான பசு நெய் ஊற்றி தீபம் போட்டுட்டு அந்த மைக்கு ஒரு தேங்காய் வாழைப்பழம் வெற்றிலை பாக்கெல்லாம் வச்சுட்டு நீங்கள் என்ன செஞ்சிருங்கன்னா அந்த மைக்கு ஒரு மல்லிகைப்பூ ஒரு தாம்பாளத்தட்டில் அந்த மையை வச்சு அந்த தாம்பாளத்தட்டில் சுற்றி மையை சுற்றி ஒரு மல்லிகைப்பூ கொஞ்சம் போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யலாம், ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 வீதம் மொத்தம் 21 நாளைக்கு இந்த மைக்கு என்ன செஞ்சிடணும்னா இந்த மந்திரத்தை உரு கொடுக்கணும். நல்லா கவனமாக கேட்டுங்க. ஒரு நாளைக்கு 1008 வீதம் மொத்தம் 21 நாளைக்கு அந்த மைக்கு நம்ம என்ன செய்யணும்னா மந்திர உரு கொடுக்கணும். 21 நாளைக்கு அந்த மந்திர உரு கொடுத்தாச்சு அப்படின்னா அந்த மையானது என்னன்னா உயிர் பெற ஆரம்பிச்சிடும். உயிர் பெற்ற பிறகு இந்த மையை நீங்கள் எப்பெல்லாம் வெளியே போகிறீங்களோ, இல்லை உங்கள் தொழிலுக்கு போகிறீங்களோ, இல்லை நீங்கள் என்ன காரியத்தை நினச்சி அந்த மையை யூஸ் பண்ணுறீங்களோ, வசிய விஷயங்களுக்கு கணவனோ மனைவியோ இல்லை என்ன விஷயத்துக்காக யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்து சிறிது புருவ மத்தியில் வச்சுக்கிட்டு அந்த காரியத்துக்கு போனாலும் சரி, அந்த புருவ மத்தியில் வச்சுக்கிட்டு உங்கள் கணவன் முன்னாடி நின்று பேசினாலும் சரி, அருமையாக வேலை செய்யும். இதை தான் வந்து இன்றைய காலகட்டங்களில் வசிய மை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரிங்களா? வேற ஒரு விஷயம் கிடையாது, ரொம்பலாம் கஷ்டம்லாம் கிடையாது. சரிங்களா? இது ரொம்ப எளிமையானது, ரொம்ப 100% நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? இந்த மைகளை வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது எல்லா காரியத்தையுமே நம்மளுக்குள்ளே கொண்டு வந்து அந்த காரியத்தை நடத்தி வைக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.